வணக்கம், big topic with Karthik Mayakumar. Pahalgam attack இருக்குல்ல, அந்த சம்பவ இடத்துல என்ன நடந்துச்சு, இது சார்ந்த டீட்டெயிலான ஒரு வீடியோ நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு. எல்லாம் ஓடுறது, அப்புறம் கீழே விழுந்து கிடக்கிறது, இது போல காட்சிகள் மட்டும் தான் கிடைச்சிது. பட் கரெக்டாக அங்கே என்ன நடந்துச்சுன்ற காட்சிகள் சரியாக கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோ இப்போ கிடைச்சிருக்குங்க. அதை பற்றியும் இந்த கான்ஃப்ளிக்டோட அடுத்த கட்ட லெவலை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த pahalgam இருக்குல்ல, அங்கே எல்லா சுற்றுலா பயணிகளும் சந்தோஷமாக இருந்தாங்க அந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். இதை தெரியுதா உங்களுக்கு? எல்லாருமே ஓப்பன் பிளேஸில் இருக்காங்க அங்கே. அதனால தான் ஹைட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு இடம் கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ யாராவது அங்கே ஃபயர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் ஒளியவே முடியாது. அதனால தான் அங்கே 26 பேர் கொல்லப்பட்டாங்களே, அதுக்கு பிரதான காரணம் இதுதான். இந்த இடத்துல அந்த அட்டாக் நடக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த நேரத்தை முன்னிட்டு இது இருக்கார்ல, இவர் பேர் ருஷி பட்டுங்க. இவரும் டூரிஸ்டாக உள்ளே போனவர் தான். இவர் இந்த ஜிப்லைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஒரு அட்வென்ச்சருக்காக ரெடியாக இருந்தாப்புல. அப்போ ஜிப்லைன்லேருந்து இவர் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இவருக்கு கீழே என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த ஃபயர் பண்ணுற சவுண்ட் இருக்குல்ல, அது நமக்கு கேட்குது வீடியோவில் பார்க்குறப்ப. ஆனால் அவருக்கு அது கேட்டதா இல்லையான்னு தெரியல. அவர் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்தார் இந்த ஜிப்லைன் அட்வென்ச்சருக்காக. அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. கீழே ஃபுல்லாக எல்லாம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். ஏன்னா அந்த இடத்துல அந்த பயங்கரவாதிகள்லாம் சுட ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதிலும் கொடுமையான காட்சிகள் மக்களே. அங்கங்கே தொப்பு தொப்புன்னு மக்கள்லாம் விழறது தெளிவாக பதிவாயிருக்கு. தோட்டாக்கள் அவங்க உடம்புல பாஞ்சு அவங்க கீழே ஒவ்வொருத்தராக விழுறதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஈரக்குலை நடுங்குதுங்க. இல்லை என்ன தெரியுமா ஒரு பெரிய டவுட்டே வந்திருக்கு. இவர் அந்த ஜிப்லைன்லேருந்து ஒருத்தர் ஆரம்பிச்சு விடுறாரு பார்த்தீங்களா, அந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டர்னு நினைக்கிறேன். அந்த பர்சன் ஒரு மாதிரி முணுமுணுக்கிற மாதிரியே ஒரு சவுண்டு அந்த வீடியோவில் தெளிவாக பதிவாயிருக்கு. ஸோ அந்த இடத்துல பயங்கரவாதிகள் அட்டாக் பண்ணுவாங்கன்ற விஷயம் அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கான்றதான் இப்போ அடுத்த கட்ட கேள்வியாக முளைச்சிருக்கு. இந்தியாவில் அமைதி நிலவக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஜம்மு அண்ட் Kashmir நம்ம அட்டாக் பண்ணணும். அங்கே இருக்க அப்பாவி மக்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கொன்று போடுவோம். வெப்பன் உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ கொன்று போடுவோம். ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் அமைதி சீர்குலைன்ற ஒரே ஒரு கேவலமான மோட்டிவோட தான் இந்த தாக்குதலை பண்ணியிருக்கானுங்க. இந்த pahalgam டெரர் அட்டாக் சார்ந்து இன்வெஸ்டிகேஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஒரு பக்கம் என்ஐஏ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, indian army, அப்புறம் ஜம்மு அண்ட் Kashmir போலீஸார்னு எல்லாருமே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது இந்த ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, OGWஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் ஒரு 15 பேரை காஷ்மீரிஸ் எல்லாருமே அவங்கள பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. அந்த 15 பேர்கிட்ட விசாரணை நடத்துனது மூலமாக ஹஷிம் மூசா இருக்கால, அந்த முக்கியமான பயங்கரவாதி, இந்த pahalgam அட்டாக்ல ஈடுபட்டிருந்தவன், அவனை பற்றின ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. என்னன்னா, இந்த ஹஷிம் மூசா Pakistan ஓட லஷ்கர் இ தாய்பா டெரரிஸ்ட் நம்மளுக்கு தெரியும். ப்ராக்ஸி இந்த டிஆர்எஃப்னு சொன்னாலும் இது லஷ்கர் இ தாய்பா பண்ணுற வேலை தான். ஆனால் அவன் இந்த Pakistan ஆர்மியோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதில் கமாண்டோவாக இருந்திருக்கானா. எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? அங்கே பேரா கமாண்டோவாக இருந்த ஒருத்தன் தான் இங்கே பயங்கரவாதியாக இவ்வளோ வேலையில் பார்த்து வச்சிருக்கான். முன்னாள் பேரா கமாண்டோன்னு இப்போ சொல்லப்பட்டிருக்குங்க. இவன் இந்த இடத்துல எதுக்காக சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படின்னா, பயங்கரவாதிகளை ஃபுல்லாக உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்க வேலையை Pakistan செஞ்சிருக்க உண்மை இங்கே லிட்டரலாக தெரிய வருது நம்மளுக்கு. எந்த அளவுக்கு இந்தியா மேலே அவங்களுக்கு வன்மம் இருந்துச்சுன்னா, முன்னாள் பேரா கமாண்டோ ஒருத்தனை இங்கே Kashmir இல் வந்து அட்டாக் பண்ண அப்படின்னு அவங்க சொல்லி அமுச்சு விட்டுருப்பானுங்க. இருக்கிறதுல வேர்ஸ்டான கேவலகரமான ஒரு நாடுனா Pakistan. நம்ம ஒரு ஒரு முறை சொல்கிறல, அதுக்கு இதான் சாட்சி. யாருக்கு தாங்க மனசாரம்? ஆயுதம் இல்லாத அப்பாவி மக்கள், சுற்றுலா போன மக்கள், இந்திய மக்கள், அவங்கள கொன்னு குவி அப்படின்ற ஒரு ஆர்டரை கொடுக்குறானுங்க. அதை இவனுங்க செய்கிறானுங்கன்னா யாருக்கு தான் மனசாரம்? இப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியே வந்திருக்குல்ல, இதுக்கப்புறம் Pakistan என்ன சப்பக்கட்டு கட்டும்? வெயிட் பண்ணுவோம். கேவலமான ஒரு ரீசனை சொல்லுவாங்க Pakistan தரப்புல இருந்து, இவர் அது இல்லை இது இல்லைன்ட்டு. அதுக்காக வெயிட் பண்ணி நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். இன்னொரு பக்கம் Pakistan ஓட இந்த எஸ்எஸ்சி இருக்குல்ல, அதாவது ஸ்பெஷல் சர்வீஸ் குரூப்பு, இதை பற்றி சில விஷயம் நான் சொல்லிடுறேன். அதாவது அமைதியை சீர்குலைக்க எந்த அளவுக்கு அவனுங்க ட்ரைனிங் பண்ணப்படுறாங்கன்றதான் இங்கே லிட்டரலாக தெரியும் மக்களே. இதுலேருந்து வந்தவன் தான் அந்த மூசாவும். ஆக்சுவலாக highly trained in unconventional warfare இந்த கமாண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கத்துக்கு மாறான இந்த அட்டாக் முறைகள்லாம் இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிளர்ச்சியாளர்கள் மத்தியில் கொரில்லா அட்டாக்ஸ்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? லிட்டரலாக அது போல ஒரு அட்டாக் முறைகளில் இவனுங்க பயங்கரமாக கை தேர்ந்தவனுங்க. அந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். யாரால கொடுக்கப்படுதுன்றதா ஹைலைட்டு, Pakistan ஆல். இதில் கவர்ட் ஆப்ரேஷன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது ரகசியமாக ஒரு திட்டத்தை செயல்படுத்துறது. அவ்வளோ சீக்கிரம் லீக்கே ஆகாதுங்க அந்த பிளானை பற்றி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு இந்த கவர்ட் ஆப்ரேஷன்ஸ்லையும் இவனுங்க ஸ்பெஷலைஸாக இருப்பானுங்க. இதுக்கெல்லாம் மேலே ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் சரி, மென்டல் ஃபிட்னஸும் சரி, இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா மாதிரி அவங்களுக்கு ரொம்ப இன்டென்சிஃபைடாகவும் ரிகோரியஸாகவும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இன்டென்சிஃபைட்னா ரொம்ப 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 அதிலே தீவிரமாக ட்ரைனிங் கொடுக்கறது. இந்த ரிகோரியஸ் ட்ரைனிங் எப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்குங்க. நீங்கள் வார்த்தைகளால் விவரிக்கலாம் முடியாது, அவ்வளோ கடினமான ட்ரைனிங்ஸ் அவங்க எடுப்பாங்க. ஸோ நீங்கள் உடலை கூட சீக்கிரமாக அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸை கொண்டு வந்துடலாம். ஆனால் மென்டல் ஃபிட்னஸில் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாதுங்க. அது வரும்னா இந்த அளவுக்கு இன்டென்ஸாகவும் ரிகோரியஸாகவும் ட்ரைனிங் கொடுத்தே ஆகணும். இது போல் தயார்படுத்துகிறவங்க தான் அந்த கமாண்டோஸ். இந்த எஸ்எஸ்ஜி கமாண்டோஸ் இருக்கானுங்களே, இவனுங்க எது எது சார்ந்தா ட்ரைனிங் எடுத்துருப்பானு தெரியுமா? Handling sophisticated weapons. நாம இந்த கொலகாரனுங்க, லோக்கலில் இருக்க கொலகாரனுங்க சில வெப்பன்ஸை பயன்படுத்துவானுங்களே. இங்கே பெரும்பாலும் அறிவா கத்தி இது போலையா, கொஞ்சம் அதிகபட்சமாக போனால் பிஸ்டல்ஸை பயன்படுத்துவானுங்க. ரொம்ப அதிகபட்சமாக போது அசாசின் லெவலில் இருக்காங்கன்னா ரைஃபிள்ஸை பயன்படுத்துவானுங்க. ஆனால் இவனுங்க எல்லா விதமான வெப்பன்ஸையும் பயன்படுத்துவாங்க. பாருங்க, கமாண்டோஸ்னால் அப்படி கெத்தாக பார்க்கணும், நாட்டுக்காக சேவையாற்றணும்னு பார்க்கணும். ஆனால் Pakistan கமாண்டோஸை இப்படி பயங்கரவாதிகளை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதான் அங்கேருந்து ஒவ்வொருத்தனா இந்தியாவில் பயங்கரவாதிகளாக வராங்கன்னா அவங்கள மொத்தமாக நம்ம அப்படி தான் பார்க்கணும் அந்த கண்ணோட்டத்தில்.
ரொம்ப ரொம்ப பெரிய வெப்பன்ஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற ட்ரைனிங் அவன் எடுத்திருப்பானுங்க. அது மட்டும் இல்லை, ஹேண்ட் டு ஹேண்ட் காம்பேட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயுதங்களே இல்லை, வெறுங்கையில அடிச்சு எதிரே காலி பண்ணணும். இந்த தற்காப்பு யுக்திகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கவனுங்க. அந்த கலை பேர் தற்காப்புக்கு. ஆனால் இது எதுக்கு பயன்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை வாலண்டியராக தேடி போய் கொல்றதுக்கு. ஹை நேவிகேஷன், அப்புறம் சர்வைவல் ஸ்கில் செட்டுங்க. எந்த இடத்துல வேணாலும் இவனுங்க புக முடியும். எந்த இடத்த ஆக்சஸ் பண்ணுறதா இருந்தாலும் இவனுக்கு நினச்சா ஈஸியாக பண்ண முடியும். அந்த அளவுக்கு ட்ரைனிங்கை ஃபுல்லாக எடுத்திருப்பானுங்க. ஒரு வனப்பகுதிக்குள்ளே இவனை தனிச்சு விட்டாலும் மாதங்கள் கணக்கில் அவனால் சர்வை பண்ண முடியும். அந்த சர்வைவல் ஸ்கில் செட் இருக்குல்ல, அதுவும் இவனுங்கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்கும். அவ்வளோ பயிற்சி எடுத்திருக்கானுங்க. இவ்வளோ கடினமாக பயிற்சி எடுக்கிறவனுங்க நல்ல விஷயத்துக்கு, ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு அதை பயன்படுத்துறது இல்லை. மக்களோட உயிரெடுக்க, அதுவும் குறிப்பாக இந்திய மக்கள் உயிரெடுக்க இது போல பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஹஷிம் மூசா இருக்கால, இவன் ஏற்கனவே 3 பயங்கரவாத தாக்குதல்கள்ல தொடர்பு பட்டவன். இப்போ அந்த உண்மையே வெளியே வந்திருக்கு. கடந்த 2024 வருஷம் அக்டோபர் மாதம் வாக்கில் இந்த காங்கஞ்சீர் அண்ட் காண்டர்பால் இந்த பகுதி சார்ந்த அட்டாக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 6 நான் லோக்கல்ஸ் அண்ட் ஒரு டாக்டர் கொல்லப்பட்டிருக்காங்க. நான் லோக்கல்ஸ், உள்ளூர் மக்கள் வெளில இருந்து வந்தவங்க. இப்போ டூரிஸ்ட் போனாங்க பார்த்தீங்கன்னா இதே போல. அப்போ இதுக்கப்புறம் இந்த பூட்டா பத்ரி பாரமுல்லா இதை பேஸ் பண்ணி நடந்த அட்டாக்ல, மூணாவது அட்டாக்ல 2 ஆர்மி பர்சனலை கொன்னுட்டானுங்க. இது பத்தாதுன்னு 2 ஆர்மி போர்ட்டர்ஸையும் இவனுங்க கொன்னானுங்க. இந்த 3 மிகப்பெரிய தாக்குதல்கள்லையும் இவனும் உள்ள இன்வால்வ்டாக இருந்திருக்கான். ஆக்சுவலாக அவன் மட்டும் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல, அவன் கூட இன்னும் 2 பயங்கரவாதிகள் இருந்திருக்கானுங்க. இந்த ஹஷிம் மூசா கூட பார்த்தீங்கன்னா ஜுனைத் அகமது பட்னு ஒருத்தன், இவன் கூட அர்பாஸ் மீர்னு ஒருத்தன். இந்த 3 முக்கியமான பயங்கரவாதிகளா இவங்களை தாண்டி இன்னும் ஒரு சில பேரும் இந்த அட்டாக்ஸ்ல தொடர்பு பட்டிருக்கலாம்ன்றதான் அடுத்த கட்ட பெரிய சந்தேகமே. இந்த 3 பேருக்கு இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? இவனுங்க எல்லாருமே Pakistan ல பயிற்சி எடுத்துக்கிட்டவனுங்க. ஸோ Pakistan ராணுவம் மட்டும் இது போல பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கறது இல்லைங்க. கமாண்டோஸ் லெவலில் அடுத்தடுத்த படிநிலைகள் இருக்க ஒவ்வொரு ஆஃபீஸர் ரேங்க்ல இருக்கவனுங்களும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காக? இந்தியாவுக்கு போ, அமைதியை சீர்குலைச்சிருவான் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டிவை முன் வச்சு மட்டுமே. சரி ப்ரோ, இவ்வளோ அட்டாக்ஸ் நடந்திருக்கு, இந்திய ராணுவம் எதுவுமே பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா செஞ்சிருக்கோம். அந்த தாக்குதல் நடந்த அடுத்த மாதங்களே, அதாவது 2024 நவம்பர் அண்ட் டிசம்பர் 2 மாதங்களும் தொடர்ச்சியாக நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்கவுண்டர்ஸில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த என்கவுண்டரில் நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்க 3 பயங்கரவாதிகள், அதில் 2 பேரை தூக்கிட்டோம். யார் யார்? இந்த ஜுனைத் அகமது பட்டுன்றனை தூக்கிட்டோம், அர்பாஸ் மீரை தூக்கிட்டோம். மிஸ் ஆனது யார் தெரியுமா? அந்த ஹஷிம் மூசா. அவனையும் அப்பயே தூக்கியிருந்தோன்னா இப்போ இந்த pahalgam தாக்குதலே மேபி நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நடந்திருக்கு பார்த்தீங்களா? யார் கண்டா அவனுக்கு போல ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இன்னொரு பயங்கரவாதி களமிறக்கி விட்டு கூட இதை அவனுக்கு நடத்தி இருக்கலாம். இந்த ஹஷிம் மூசா இருக்கல, மிஸ் ஆன ஒருத்தன், இவனை தாங்க இப்போ தேடிக்கிட்டு இருக்கோம். இவனை பிடிச்சாலே அடுத்தடுத்து எவனுக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு எல்லா விஷயங்களையும் கறக்க முடியும். ஆனால் உயிரோடு பிடிக்க முடியுமா தான் தெரியல. ஏன்னா நம்மளே இவ்வளோ கொந்தளிப்பில் இருக்கணும், நம்ம சோல்ஜர்ஸ்லாம் எவ்வளோ கொந்தளிப்பில் இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு மத்தியில் ஒரு பெரிய தகவல் உலா வந்துட்டு இருக்குங்க. அதை கேட்குறப்ப யோ, முதல்ல நீங்களே ஸ்ட்ராங்காக இல்லையா? அதை விட்டு எங்களை வந்து சும்மா இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னுவாங்களே, அது போல வேலையை பார்த்துட்டு இருக்கேன்றதான் சொல்ல தோணுது. இந்த Pakistan இராணுவத்தில் இருக்காங்களே, அவங்கள இராணுவ வீரர்கள்லாம் குறிப்பிட நான் தயாராக இல்லைங்க, மன்னிச்சிருங்க. அந்த இராணுவத்தில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 1200 பேருக்கும் மேலே 4 நாட்களுக்குள்ள ராஜினாமா பண்ணிட்டு வெளியே விட்டாங்களாம், விலகி இருக்காங்களாம், இராணுவத்தில் இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு. இதில் சிப்பாய்கள் மட்டும் கிடையாது, ஆஃபீஸர்ஸ் ரேங்கில் இருப்பாங்களே அவங்களும் சேர்த்து ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்களாம். இதுக்கான ராஜினாமா கடிதங்கள் இருக்குல்ல, இதுதான் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன ப்ரோ அப்படின்னா, நம்ம ஏதோ போர் நடவடிக்கை எடுக்க போறோன்ற பயத்தில் அவங்க ராஜினாமா பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா, பொத்தாம் போது அப்படி ஒரு முடிவுக்கு நாம் வர முடியாதுங்க. 4 காரணங்களை உள்ளிருத்தி சொல்லலாம், அதில் ஒரு காரணமாக அதை சொல்லலாம். முதல் காரணம் என்னன்னா, அந்த Pakistan இராணுவத்தில் உட்பூசல் எப்போவுமே அதிகமாக இருக்கும். மற்ற நாட்டோட குடியை கெடுக்கிறோன்னு நினைக்கிறவனுங்க அங்கே மட்டும் ஒரு ஆர்கனைசேஷனை கரெக்டாக கொண்டு வந்துடுவான்னு நினைக்கிறீங்களா? அங்கேயே 1008 பாலிடிக்ஸ் இருக்கும், அங்கேயே 1008 குளறுபடிகள் இருக்கும், அங்கேயே பயங்கரவாதிகளுக்குள்ளேயே பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்கும். ஸோ இராணுவத்துக்குள்ள Pakistan இல் உட்பூசல் ஹெவி, நிதி தட்டுப்பாடு. அந்த நாட்டோட நிலைமை என்ன தெரியுமா? நம்மளை உரண்டு எடுக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க ஏதோ பொருளாதாரத்தில் மேலே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் பாதாளத்தில் இருக்கு. ஸ்ரீலங்காவில் வந்துச்சுல பொருளாதார ஸ்தம்பித நிலை, அதை விட பெரிய நிலைமை தான் அங்கே. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, because அது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நாடு மாதிரி ஆயிடுச்சு. பயங்கரவாதத்தை ஒரு நாடு ஊக்குவிக்குதுன்னா கடைசியில் அது அனாதை தான் நிற்கணும். இந்த வார்த்தையை நம்ம பெருசாக பயன்படுத்த மாட்டோம், ஆனால் அனாதன்ற வார்த்தையை Pakistan பயன்படுத்தலாம். ஏன்னா பொதுமக்கள் உயிரெடுக்கிற இவனுங்களுக்கு எதுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்? அந்த நாட்டில் சரியான நிதி தட்டுப்பாடு, இராணுவத்துக்குள்ளேயே சாமியாக நிதி தட்டுப்பாடு, ஏற்றத்தாழ்வு பிரச்சனை இருக்குல்ல, அந்த இராணுவத்துக்குள்ள ஹெவியாக இருக்கும். அதாவது சாதி, மத, மொழி, இனம் இது போல மட்டும் நான் சொல்லலை, பயங்கரவாதிகளுக்குள்ளேயே யார் பெருசு யார் சின்னது இது போல பிரச்சனைகள் உள்ள, இது பயங்கரவாத அமைப்புக்குள்ள இருக்கலாம், இராணுவத்துக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் Pakistan இராணுவம் உங்களுக்காக. இதில் நாலாவதா வேணா இந்த காரணத்தை சேர்த்துக்கலாங்க. இந்திய இராணுவம் அடுத்து எப்போ ஏற்பட்ட அட்டாக்கையும் பண்ணுறது காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயத்தில் கூட அவனுக்கு பிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் யோசிச்சு வச்சு தான் எதுக்கு நம்மளுக்கு வம்பு, நாம சைலண்டாக உயிர் பழிச்சா போதுன்னு ஒவ்வொருத்தரும் எஸ்கேப் ஆகிறாங்களோ என்னமோ. இதுக்கு மத்தியில் ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவலுங்க, இதை நான் தெளிவாக சொல்லிட, உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னா Pakistan கவர்மெண்ட் சைடில் இதை பற்றி அவங்க பெருசாக எக்ஸ்பிளேஷன் கொடுக்கல. மேபி இந்த வீடியோ ரிலீஸ் ஆன பிற்பாடு அவங்க எக்ஸ்பிளேஷன் கொடுக்கலாம். என்னன்னா, Pakistan பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் இருக்கார்ல, இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி. இவர் பயத்தில் பக்கா அரசியல்வாதியாக மாறிட்டாருப்பா. அதாவது நம்ம ஊரில் அரசியல்வாதிங்க எதனா ஒரு கேஸில் மாட்டுறாங்க அப்படின்னா உடனே நெஞ்சில் கை வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்களே, அது போல என்னவோ ஷெபாஸ் ஷெரீஃப் இந்தியா ஏதோ பண்ண போது பண்ணிடுன்ற பயத்திலேயே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டார்னு இங்கே இருக்க பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. புரியுது, மக்களோட மன ஆதங்கம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு இங்கே புரியுது. இதோ தெரியுதா, ஒரு விளக்க அறிக்கை மாதிரி இதைத்தான் இப்போ எல்லாருமே சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது 27ஆம் தேதி வாக்கில், கடந்த 27 இந்த பிரைம் மினிஸ்டரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணது சார்ந்து ஒரு விளக்க குறிப்பு தாங்க இது.
இதில் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஆமாங்க 27ஆம் தேதி இராணுவ மருத்துவமனையில் ஷெரீஃப் அவர்களை அட்மிட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. CMH, அதாவது கம்பைன்டு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் ராவல்பிண்டியில் இருக்கிறது, அங்கே இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டோம். இது எதுக்காகனா மெடிக்கல் எவாலுவேஷனுக்காகவும் treatment related to a case of ஹெமராய்டுன்னு சொல்கிறாங்க. இதை நம்மளால இங்கே எப்படி தெரியுமா எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறாங்க, மூலம் அவருக்கு அந்த மூலம் பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுக்காக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு இந்த மாதிரி எல்லாருமே இந்த பதிவை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் திரும்பியே சொல்லிடுறேன், இதுவே முதல்ல Pakistan கவர்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணிச்சான்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நிறைய இது போல கடிதங்களை வரும், நிறைய ஃபோட்டோஸ் என்னென்னமோ உழவிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம கண்மூடித்தனமாக ஆதங்கத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நம்பிடக்கூடாது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், Pakistan அரசு இந்த விஷயத்த சொல்லிச்சுன்னா 100% நம்ம ஏற்றுப்போம். அது வரைக்கும் இதை கொஞ்சம் டவுட்ஃபுல்லாகவே நாம பார்ப்போம். இப்போ அவருக்கு உடல்நிலை சீராகவே இருக்கிறதாவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதுவும் மீடியா கண்களுக்கு இந்த விஷயம் போகக்கூடாது, அந்த வெளிச்சம் படக்கூடாதுன்ற மாதிரிலாம் சில வரிகளோட சேர்க்கப்பட்டிருக்கு. இதனால தான் டவுட்டு கொஞ்சம் ஹெவியாக வந்துச்சு. இதை யார் யாருக்கெல்லாம் காப்பி அனுப்பிச்சிருக்காங்க தெரியுமா? இந்த chief of army staff, ministry of interior, ministry of information broadcasting, director general ISPR, military secretary to the prime minister, medical director, cabinet division, protocol division, PMOன்னு இத்தனை தரப்புக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறதா இதில் குறிப்பிட்டிருக்காங்க. PM ஆஃபீஸ்லேருந்து வர்ற ஒரு கான்ஃபிடென்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டு, அது எதுக்கு PM ஆஃபீஸ்க்கே ஃபார்வர்ட் பண்ணும்? இங்கே தான் டவுட் வருதுன்னு சொல்லலை. ஓகே ரைட்டு விடுங்க. இதுக்கு மத்தியில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். முதல்ல சொன்னது உறுதிப்படுத்தப்படாத தகவல்னு சொன்னேன். இப்போ உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். யார் தெரியுதா? Pakistan ஓட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷெரீஃப் கையில் புறாவை வச்சிருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாருமே சமாதானத்தை மட்டும்தான் இங்கே விதைப்பாங்கன்னு பார்க்காதீங்க. Pakistan என்னதான் ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர்னு மேலே வந்தாலும் அதை அவங்க ஏற்கனவே ஊற்றி வளர்த்திருக்க பயங்கரவாதம் இருக்குல்ல, அதை அவங்களே அதை மாதிரி மாற்றி விட்டுரும். அதான் லிட்டரலாக உண்மையை. இவர் Pakistan முஸ்லீம் லீக் நவாஸ் இருக்குல்ல, PMLன்னு சொல்லுவாங்க, அதோட ஃபவுண்டரே இவர் தாங்க. ரூலிங் பார்ட்டியே இதுதான் Pakistan இல், அதை மைண்டில் வச்சுங்க. அதோட ஃபவுண்டரே இவர். அது மட்டும் இல்லை, 3 முறை Pakistan ஆண்ட ஒரு பிரதமர். அப்பேற்பட்ட இவர் தன்னோட தம்பியை சந்திச்சு பேசியிருக்காரு. ப்ரோ, அவர் தம்பி அந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமா, அவரை பற்றி சம்மந்தம் ஏன் பேசணும்னு கேட்டிங்கன்னா, அவர் தம்பி யார் தெரியுமா? Pakistan ஓட இப்போதைய பிரதமர் இருக்கார்ல ஷேபாஸ் ஷெரீஃப், அவர் தான் இவரோட தம்பி. கொடுமையை பார்த்தீங்களா? இந்த ஷெரீஃப் ஃபேமிலின்றது Pakistan இல் அரசியலில் வேறுன்ற ஒரு ஃபேமிலிங்க. 2 பேரும் லாகூரில் கடந்த சண்டே சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புங்க. ஏன்னா உலக நாடுகள் Pakistan கிட்ட என்ன சொல்ல விரும்புதோ அதைத்தான் அண்ணன் தம்பி கிட்ட சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு நவாஸ் ஷேபாஸ் கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, utilise all available diplomatic resources to restore peace with India. அதாவது நம்ம கிட்ட நிறைய ராஜாங்க ரீதியிலான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, என்னென்ன ராஜாங்க ரீதியான விஷயங்கள் இருக்கோ அந்த ஒரு அமைச்சர் இருக்கார், இவர் இருக்கார், எல்லாரையும் அனுப்புங்க, பேசுங்க. இந்தியா கிட்ட அமைதியாக போகிறத பற்றி மட்டும் யோசிங்க. அதை விட்டு சண்டை பிடிக்கிறது, அவங்களுக்கு எதிராக நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோன்றது அதெல்லாம் பண்ணாத. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள்லாம் பண்ண மாட்டாங்க. முதல்ல இந்தியா கிட்ட அமைதியாக போகிறது என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணுன்னு தம்பிக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு அண்ணன். இதை ஷேபாஸ் கேட்பார்னு நினைக்கிறீங்களா?
கேட்காம நான் இதை தான் பண்ணணும்னு வந்தாலும் இந்திய ராணுவம் ரெடியாக இருக்கு அவங்கள முடிச்சு விடுறதுக்கு. இவர் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே காமிச்சிருக்காரு. ஆனால் ஷெபாஸ் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டேட்மெண்ட் காமிச்சோம் பார்த்தீங்களா, அது மட்டும் உண்மையாக இருக்குன்ற பட்சத்தில் எக்ஸாக்டாக சொல்லலாம் அரசியல் சார்ந்த ஒரு நாடகத்தில் தான் ஷேபாஸ் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. அடுத்து நடிகர் அஜித்குமார் அவர்கள் அப்படின்னு சொல்கிறத விட கார் ரேஸில் இந்தியா முழுக்க ஒரு அடையாளமாக திகழ்ந்துகிட்டு இருக்க அஜித்குமார் அவர்கள் இப்போதான் பத்மபூஷன் விருதை வேற வாங்கியிருந்தார்ல, அந்த விருதை வாங்கின கையோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இந்த pahalgam அட்டாக் இருக்குல்ல, இதுல மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு அவர் நம்புறதா ஒரு விஷயத்த சொல்றாப்புல. இனி இது போல நடக்கக்கூடாது, வேற்றுமையை ஒதுக்கிட்டு அமைதியா எல்லாரும் ஒன்னா வாழ்றதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை என்ன தெரியுமா அங்க பிரச்சனை, நாம எல்லாம் ஒற்றுமையா இருக்கதா விரும்புறோம், ஹிந்து முஸ்லீம் இந்தியாவில ஒற்றுமையா இருக்கதா விரும்புறோம். ஆனா Pakistan உக்கு அதை வயித்தெரிச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கு, நாம அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கிறது, அமைதி பூங்காவா இந்தியா இருந்துகிட்டு இருக்கிறது. ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இந்த Pakistan ல இருந்து இந்தியாக்குள்ள வந்து பயங்கரவாதம் பண்றவனுங்க தான் நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகம். ஒரு முறையாச்சும் இந்தியாவிலேருந்து இது போல போயிட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு கூட யாரோ ஒருத்தர் சாமானிய பயங்கரவாதின்ற பேர்ல அட்டாக் பண்ணான் இருக்காங்க, இருக்காது. ஏன்னா உலகத்திலேயே பயங்கரவாதத்தை எதிர்க்கிற முதல் நாடு நம்ம இந்தியா தான். அப்பேற்பட்ட நாடு Pakistan கண்களை உறுத்திக்கிட்டு தானே இருக்கும். ஏன்னா Pakistan தான் பயங்கரவாதத்தோட தாய் வீடா இருக்கு. அஜித் அவர்கள் மனசுல இருக்கிறது கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயம் தான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமளே எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். POK இருக்குல்ல, அதாவது நாம் இப்போ ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி டிப்ளமேட்டிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டோம். இந்த நதி நீரை ஃபுல்லாக காலி பண்ணுறது அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஃபிசிக்கலாக சில விஷயங்களை பனிஷ்மெண்ட்டாக கொடுக்கணும் Pakistan உக்கு அப்படின்னா, Pakistan ஆக்குபைட் Kashmir இருக்குல்ல, அதை நம்ம மீட்கிறதெல்லாம் விட்டுறக்கூடாது. Pakistan இல் பாதி பாதி எடுக்கிறது தப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? POKவோடு நின்றாம PAK Pakistan லேயே பாதி பாதி சேர்த்து எடுத்தாதான் நாளை பின்ன நமக்கு பாதுகாப்பு சார்ந்த எந்த குறைபாடும் வராதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.